முதல் வந்து டாக்டர் பிரீத்தி அவங்களுடைய சேவை வந்து உண்மையிலேயே வந்து பாராட்ட வேண்டிய விஷயம். என்ன, ஸோ என்னுடைய பாராட்டுகள். Thank you ma'am. என்னுடைய அனுபவத்தை சொல்லிடுறேன், கேட்டுக்கோங்க. ஒரு ஆக்சிடென்ட். என் பையன் வந்து எல்கேஜி படிச்சுக்கிட்டு இருந்தார். நான் டெய்லி வந்து அவரை வந்து கேம்பிரிட்ஜ் ஸ்கூலில் பைக்கில் கூட்டு போய் விட்டுட்டு வருவேன் காலையில். ஒரு நாள் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, அந்த பிரிட்ஜில் வந்து ஏறிட்டு பைக் இறங்க போகுது. எனக்கு முன்னாடி போன ஆட்டோக்காரர் திடீர்னு யூட்டர்ன் அடிச்சிட்டார். என்னால் பிரேக் பண்ண முடியல, ஒரு மாதிரியாக கண்ட்ரோல் பண்ண முடியல, கீழே விழுந்துட்டேன். விழுந்தோடனே என் பையனை அப்படியே பிடிச்சிக்கிட்டே விழுந்துட்டேன். விழுந்தது என்னாச்சுன்னா எனக்கு இந்த இடத்துல இன்ஜுரி ஆகிடுச்சு. அடுத்த நாள் வந்து எங்கள் காலேஜில் வந்து பெரிய கான்ஃபரன்ஸ், பவர் பாயிண்ட் இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. எடிட் பண்ணுற வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருந்தேன். நைட்டு பார்த்தீங்கன்னா என்னால் தூங்கவே முடியல, ஷாக் அடிக்கிற மாதிரி இருக்குது வலி. அது டாக்டர் பார்த்துட்டு எனக்கு அவர் வந்து நியூராலஜி டாக்டர். அவர் என்ன பண்ணார், ஒரு மருந்து கொடுத்தாரு, நிமிலிட் மருந்து. சரியா, எனக்கு அந்த நிமிலிட் சாப்பிடவும் வலி போயிடும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு டைம் இருக்குது. அந்த டைம் முடிஞ்சோடனே வலி ஆரம்பிக்கும் பாருங்கள். நைட்டு தூங்கவே முடியாது, சரியாகவே இல்லை. நான் வந்து ஒரு 10 நாள் இந்த மருந்தை சாப்பிட்டு சாப்பிட்டு நைட்டு தூங்காம மருந்து சாப்பிடுவேன், வலி போயிடும். அப்புறம் கொஞ்ச நேரம் ஆனவுடனே திரும்ப வலி ஆரம்பிச்சிடும். அந்த லிமிடுடைய எஃபெக்ட் எப்போ குறைஞ்சதோ அப்போ என்ன பண்ணனே தெரியல. என்னுடைய கொலீக்கிட்ட பேசும்போது அவர் என்ன சொன்னார், இயற்கை வைத்தியத்துக்கு போனீங்கன்னா தான் உங்களுக்கு சொல்யூஷன் கிடைக்க போகுது அப்படின்னா. கை கால் பிடிச்சி விட்றாங்க பார்த்தீங்களா, அவங்ககிட்ட போங்க, அப்பா சாமி கடைக்கு போங்க. எனக்கு நம்பிக்கை இல்லாமல் போனேன். என்ன கை கால் பிடிச்சி விட்டா எப்படி சரியாகும், சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போனேன். அவர் என்ன பண்ணார், ஒன்றும் இல்லை, கையை பார்த்தாரு, 2 இடத்த தொட்டார், அப்படி லைட்டாக தடவுனாரு, எண்ணெயை தடவுனாரு, இப்படி பண்ணார். ஓகே, தேவைப்பட்டால் 2 டேஸ் கழிச்சு வாங்க அப்படின்னாரு. வந்தேன் இல்லை, நைட்டு நல்லா தூங்கிட்டேன். அடுத்த நாள் வலிக்கவே இல்லை. நம்புறீங்களா நம்பலையோ, எனக்கு அப்படி நான் வந்து 10 நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்து நிமிலிட் சாப்பிட்டுக்கிட்டு இருந்த அந்த வலி வந்து அது அப்பா சாமி கை வச்சார்ல, சரியாயிடுச்சு. இயற்கையிலே கடவுள் வந்து நமக்கு நிறையா வரம் கொடுத்துருக்காரு. அதில் வந்து இயற்கை வைத்தியம் ஒரு வரம். சரியா? ஸோ அதை செஞ்சுக்கிட்டு இருக்க டாக்டர் பிரீத்தி பாராட்டப்பட வேண்டியவங்க. என்னுடைய கருத்து சொல்லிட்டேன். வாழ்த்துக்கள், வாய்ப்புக்கு நன்றி. Thank you doctor.
Thank you sir. அதாவது மேடமோட சரிபாதிங்கிறத வந்து தெளிவாக நிரூபிச்சிட்டீங்க. Give a good round of applause for sir. நல்ல பலத்த கரவொலி உங்களுக்கு நன்றிகளை தெரிவிச்சுக்கலாம்.